ஸ்டார்டிங்ல எல்லாரும் ஏதோ கருப்பா ஒரு டாட் தெரியுதுன்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. ஒரு பொண்ணு டெலஸ்கோப் வழியா பாக்குறா. பார்த்தா அங்க ஒரு ஆள் கயிறுல நடந்துட்டு இருப்பான். அதுவும் ரொம்ப ஹைட்ல இருந்து எந்த விதமான சப்போர்ட்டும் இல்லாம கீழ இருந்து மக்கள்லாம் அவனை ரொம்ப ஆச்சரியமா பார்த்துட்டு இருக்காங்க. அவனோட ஃப்ரெண்டு டவர்ல இருந்து இவனை பார்த்து கத்திட்டு இருக்கான். இவனும் இவனோட கவனத்தை விடாம அந்த கயிறுல தொடர்ந்து நடந்து போயிட்டே இருக்கான். கீழ இருக்க பொண்ணும் நிறைய பேரை கூப்பிட்டு மேல காமிச்சிட்டு இருக்கா. அவன் முடிக்க போறதை பார்த்து நிறைய பேர் சந்தோஷப்படுறாங்க. ஒரு வழியா முடிச்சிடுறான். ஆனா அவனுக்கு சுத்தமா சந்தோஷமா இல்ல. அதனால மறுபடியும் அந்த ரோப்ல நடக்க ஆரம்பிக்கிறான். கீழ இருந்து இப்போ நிறைய பேர் வீடியோ எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த முறை அந்த கயிறுல நடக்கும்போது அவனோட காலை ஸ்ட்ரெச் பண்ணி கீழ இருக்க எல்லா மக்களுக்கும் ரெஸ்பெக்ட் கொடுக்குறான். இவனோட ஃப்ரெண்ட் அந்த பக்கம் ஆடிட்டு இருக்கும்போது போலீஸ் அங்க வந்துருவாங்க. வந்த உடனே அவனை சீக்கிரம் நடந்து வர சொல்றாங்க. கிட்டத்தட்ட அந்த டவர் கிட்ட வந்துருவான். அங்க இருக்க ஒரு போலீஸ் ஆபீசர் உன்னோட கையை கொடுன்னு கேக்குறாரு. இவனும் சிரிச்சுட்டே அவன் கையில வச்சிருக்க ஸ்டிக்க அவனோட தலைக்கு பின்னாடி வச்சு திரும்பிடுறான். மறுபடியும் அந்த கயிறோட சென்டருக்கு போய் ஒரு போஸ்ட் கொடுக்குறான். கீழே இருக்கவங்களும் ரொம்ப ஆச்சரியமா பாக்குறாங்க. இவனுக்கு அந்த கயிறுல இருந்து திரும்பி போறதுக்கு மனசே இல்ல. ஒரு கட்டத்துக்கு மேல அந்த கயிறு மேலேயே படுத்துடுறான். இந்த ரெண்டு போலீஸும் அவனை பார்த்து பயந்துட்டு இருக்காங்க. ஏதோ கீழே இது விழுந்தா என்ன பண்றதுன்னு யோசிச்சுட்டு இருப்பாங்க. அப்போ திடீர்னு பார்த்தா அந்த கயிறு ரொம்ப லூஸ் ஆக ஆரம்பிச்சிரும். அப்படியே இவனோட காலும் கொஞ்சம் மிஸ் ஆக ஆரம்பிச்சிரும். அவன் கீழே விழுந்துட்டானே நினைச்சிருவாங்க. அப்புறம் ஹெலிகாப்டர்ல வந்து அவனை காப்பாத்த வராங்க. அதுக்குள்ள அவன் நடந்தே போக ஆரம்பிச்சிடுறான். ரொம்ப நேரம் அந்த கயிறுல நடந்தனால அவனோட கால்ல இருந்து ரத்தம் வர ஆரம்பிக்குது. அப்புறம் எப்படியோ அந்த டவர் மேல ஏறி வந்துடுறான். உடனே போலீஸ் அவனை புடிச்சு கூட்டிட்டு போக ஆரம்பிச்சிடுறாங்க.